Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனங்களே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மனதார நன்றி சொல்றேன். என்னோட கூட அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2வது அதிகாரம் 21வது வசனம் எடுத்துக்கோங்க. அப்பொழுது கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்றவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான் என்று தேவன் உரைத்திருக்கிறார். ஆமீன். நம்ம அதிகாலையில தேவனை தேடுறச்சு, எப்பெல்லாம் நம்ம தேவனை தேடுறோமோ என்ன ஆகும்? தேவனை தேடுறவனை நிச்சயமா ஆண்டவர் ரட்சிப்பார். பாருங்க, கர்த்தருடைய நாமத்தை நீங்க தொழுது கொள்ளச்சு, தேவனை தேடச்சு என்ன பண்ணோம்? கர்த்தர் நாமத்தை தொழுது கொள்றோம், அவரை உயர்த்துறோம், அவரை போற்றுறோம், அவரை சார்ந்திருக்கோம். அப்ப நிச்சயமா ரட்சிக்கப்படுவோம். ரட்சிப்புனா என்ன? பாபத்திலிருந்து, சாபத்திலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து, வியாதியிலிருந்து, மரணத்திலிருந்து, நரகத்திலிருந்து ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுத்து ரட்சிக்கிறார். நீங்க கர்த்தரை தேடுங்க, நிச்சயமா நீங்க மாத்திரம் இல்ல, உங்க முழு குடும்பமும் ரட்சிக்கப்படுவீங்க. ஆமீன். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்பா. ஆண்டவரே, கர்த்தரை தேடுகிறவன் ரட்சிக்கப்படுவான் என்று வேதத்தில் எழுதியிருக்கே. ஆண்டவரே, தேவ ஜனங்கள் உம்மை அதிகாலை தேடும் போது, ஆண்டவர் உமது நாமத்தை மகிமைப்படுத்தும் போது, முதலாவது கர்த்தர் ராஜ்யத்தை நீதியும் தேடும் போது மற்றவர்களெல்லாம் கூட கொடுப்பேன் என்று சொன்னீரே. ஆண்டவரே, இவர்களுக்கு ஆண்டவரை ரட்சிப்பு கொடுத்து இவர்கள் முழு குடும்பத்தையும் ரட்சித்துக் கொள்வீராக. ரட்சிப்பு கர்த்தருடைய இந்த வேதத்தில் எழுதியிருக்கு. ஆண்டவரே, இவர்கள் உம்மை தேடும் போது உம்மை கண்டடையத்தக்க சமயத்தில் உம்மை தேட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.